ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி, உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சூரியனோட வீட்டில் புதனோட சேர்ந்து சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி வக்கர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டில் இருக்காரு. 6ஆம் இடத்துல ராகு மீன ராசியில இருக்காங்க. 8ஆம் இடத்துல குரு செவ்வாய் ரிஷப ராசியில இருக்காங்க. ராசிக்கு வந்து பாருங்க, 10ஆம் இடத்துல சூரியன் கடக ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி புதன் வக்கரமாயி கடகராசிக்கு போயிடுவாரு. ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சுக்கிரன் உங்க ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு வந்துருவாங்க. 26ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்க ராசிநாதன் ஆரம்ப பகுதியெல்லாம் அருமையா இருக்காருங்க. ஆரம்ப பகுதியில பாருங்க, 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரன் நல்ல ஒரு நிலைமையில இருக்காரு. லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம், ஒரு தரமான ஒரு மாதம்னு சொல்லலாம் இந்த மாதம். துலாம் ராசி நேயர்களோட வாழ்க்கை இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பாருங்க, ராசிநாதன் நல்லா இருக்காரு. ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே போதும், மனக்குழப்பம் இருக்காது, தெளிவாக நடந்துக்குவாங்க. எண்ணம், புத்தி, சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும், குழப்பங்கள் இருக்காது. ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், உடல்ல பிரச்சனை வரும், மனக்குழப்பம் வரும், தேவையில்லாத கன்ஃபியூஷன் அதெல்லாம் வந்துட்டு போகும். ஆனால் இந்த மாதம் ராசிநாதன் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறதுனால துலாம் ராசி நேயர்களுக்கு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 24ஆம் தேதி ஒரு நீச்சமாய் 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவோட பார்வையில் இருக்காரு, கவலைப்பட வேண்டாம். உங்க ராசிக்கு வந்து 2ஆம் அதிபதி, உங்க ராசிக்கு குடும்பஸ்தான அதிபதி செவ்வாய், குடும்பம், தனம், வாக்குஸ்தான அதிபதி செவ்வாய் எங்க இருக்காரு? அவர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குருவோட இருக்கார். 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால கணவன் மனைவிக்குள்ள வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு வராதுங்க. ஏன்னா 7ஆம் அதிபதி குருவோட இருக்கிறது பாதுகாப்பு. திருமணம் ஆகாம இருக்கவங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு தேடி வரும், நல்ல வரன் தேடி வரும். உங்க வாழ்க்கை துணை பெண்ணா இருந்தால் உங்க கணவன் யாருன்னு தெரிய வரும், ஆணா இருந்தால் உங்க மனைவி யாருன்னு இந்த மாதம் உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? நல்ல மாதம். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் அப்படியே கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அவர் 8ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்தை குரு பார்க்கறது நல்ல ஒரு அமைப்பு தான். 8ஆம் இடத்து மூலமா சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு 4ஆம் அதிபதி சனி தான். இந்த மாதம் வீடு வாங்கக்கூடிய அந்த அமைப்பு. ஒரு சில பேர்ல வீடு வாங்கலாமாங்க சார், நிலம் வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ரொம்ப காலமாக ரொம்ப மாசமாக முயற்சி பண்ணுறோம், நடக்க மாட்டேங்குது, இந்த மாதம் எங்களுக்கு அமையுமா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வாகனம், வீடு, சொத்து எல்லாமே உங்களுக்கு அமையுங்க. முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல வக்ரமாயிருக்கார். சனி வந்து வேகமாக செயல்பட போறாருன்னு அர்த்தம், ஸ்பீடாக செயல்பட போறாருன்னு அர்த்தம். அப்போ 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கிடைச்சிரும், ஒரு சில பேருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல மாதம் இந்த மாதம். ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே போதும், எதையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிரும். அந்த ஒரு மாதம் தான் இந்த மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். 6ல ராகு இருந்தால் கடன் அடைக்கக்கூடிய சான்ஸ், அந்த வாய்ப்பு கம்மியாகும். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது, கடன் கம்மியாக போகுதுன்னு அர்த்தம். 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலே பாருங்க, நோய் இல்லாம வாழ முடியும், கடன் இல்லாம வாழ முடியும், எதிர்ப்பு எதிரிகள் இல்லாம வாழ முடியும். ஏன்னா 6ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ரோகஸ்தானத்துல ராகு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. இப்போ நிறைய கடன் வச்சிருக்கோங்க சார், நிறைய வட்டிக்கு வாங்கி வச்சிருக்கோம், ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா, ஏதாவது அடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா, யார் மூலமா உதவி கிடைக்குமா, அந்த மாதிரி காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிறைய பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்க உங்களுக்கு. சொந்தக்காரங்க பிரச்சனையா இருப்பாங்க, ஏன் உங்க நண்பர்களே உங்களுக்கு பிரச்சனையா இருப்பாங்க, சுத்தி இருக்கவங்களாம் உங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. அந்த எதிரித்தன்மை, அந்த எதிரி தொல்லை விலகக்கூடிய மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். சரிங்களா? ஏன்னா 6ல ராகு இருக்கார், நல்லா இருக்கும் உங்களுக்கு. வேலை வாய்ப்பு, இந்த 6ல ராகு வந்துட்டாலே பாருங்க, இந்த ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். நீங்க முயற்சி பண்ணுங்க, உங்களோட முயற்சிக்கு உண்டான சக்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும், வெற்றி தான். சரிங்களா? உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல குரு இருக்கார். 8ஆம் இடங்கிறது என்னது? திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டங்களை பாருங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் சொல்லக்கூடிய அந்த பிட்காயின், அந்த கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதுல பணம் வரக்கூடிய மாதமா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும், முன்னோர்களோட சொத்து, பூர்வீக சொத்து கைக்கு வரும், வெளிநாடு போக முடியும். ஒரு சில பேர் வெளிநாடு போய் செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி பண்றீங்க. இந்த காலகட்டம், இந்த மாதம் அற்புதமான மாதம். 8ஆம் இடத்தை குரு இருக்கார், 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அயல்நாட்டு பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருந்தவங்களுக்கு இந்த மாதம் விசா கிடைக்கும், பிஆர் கிடைக்கும். உங்கள் ஆசை, உங்கள் கனவு, உங்கள் வெளிநாட்டு பிரயாணம், உங்களோட ஆசை, உங்கள் எண்ணம், விருப்பம் எல்லாம் இந்த மாதம் நிறைவேறும். அதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு பாருங்க, 10ல சூரியன் இருக்காரு. ஒரு சில பேத்துக்கு இந்த மாதம் ஆரம்ப பகுதியிலேயே உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஒரு சில பேத்துக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் ஜாப் உண்டான முயற்சி, கவர்மெண்ட் ஜாப் இந்த மாதம் ஒரு சில பேருக்கு கிடைச்சிரும். முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். ஒரு சில பேர் புதுசாக முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. ஏன்னா சூரியன் நல்லா இருக்காருங்க, சூரியன் நல்லா இருக்காரு. 10ஆம் இடத்துல திக்பலத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. அது உங்களுக்கு நல்ல ஒரு இதுதான். சரிங்களா? சொந்த வீட்டுக்கு வரனால அற்புதமான ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். 12ஆம் இடத்துல கேது இருக்காங்க, குரு பார்வை இருக்கு. 24ஆம் தேதி சுக்கிரன் உங்க ராசிக்கு 12க்கு வந்துடுறாரு. 24ஆம் தேதி, இந்த மாதம் 24ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த செலவு இருக்கும். ராசிநாதன் 12ஆம் இடத்துக்கு போயிட்டு என்ன நடக்கும்? செலவு பண்ண போறீங்கன்னு அர்த்தம். சுபவிரயங்கள் இருக்கும். குரு பார்க்குது, அது வரைக்கும் உங்களுக்கு சேஃப்டி தான். உங்க மேல ஒரு ஒளிப்படுதுன்னு அர்த்தம்.
சரிங்களா? அதனால செலவு சுபவிரயங்கள் பண்ண போறீங்க. 24ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதம் கடைசி பகுதியில் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் செலவு நல்லா இது இருக்கும். சுபவிரயங்களாக தான் இருக்கும். தேவையில்லாத செலவுகள் பண்ணவே மாட்டீங்க. சரிங்களா? இந்த மாதம் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. நல்ல மாதம் தான் உங்களுக்கு. உங்க ராசிக்கு வந்து புதன் வந்து பாருங்க, உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வக்ரமை 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அவர் விரையாதிபதி மற்றும் அதிர்ஷ்டஸ்தானாதிபதி. பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். பெருசாக இங்கே குறை சொல்ற மாதிரி எங்க ஒன்றுமே கிடையாது. 26ஆம் தேதி உங்க குடும்பஸ்தானாதிபதி, உங்க கலத்திர ஸ்தானாதிபதி, 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. நல்லா இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? ஆரம்ப பகுதி ஒரு சில பேருக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். ஒரு சில பேத்துக்கு இந்த மாதம் கடைசி, ஒரு சில பேருக்கு ஆரம்பத்திலே அமைஞ்சிரும், நல்ல வரன் அமைஞ்சிரும். ஒரு சில பேத்துக்கு இந்த மாதம் 26ஆம் தேதிக்கு அப்புறம், இந்த மாதம் கடைசி பகுதிக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணத்துக்கு உண்டான முயற்சி, நாங்கள் வரன் பார்க்குறாங்க சார், கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், எவ்வளோ உழைப்பு போடுறோம், நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும், நல்ல ஒரு வரன் தேடி வரும். நீங்களோட முயற்சி பண்ணுவீங்க, எவ்வளோ போராடி இருப்பீங்க, வரன் அமைஞ்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களாம் பாருங்க, உங்களுக்கு வயசு கீழே இருக்கவங்களாம், உங்க வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அடுத்தவங்களை போய் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் உங்களுக்கு நடந்திருக்காது. அந்த மாதிரி தடங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்பு கைகூடி வரும். எஃபர்ட் போடுங்க, நல்ல வரன் தேடி வருங்க, முயற்சி பண்ணுங்க, நல்ல வரன் உங்களுக்கு அமைஞ்சிடும். சரிங்களா? நல்லா இருக்குங்க இந்த மாதம், நல்ல ஒரு மாதம், அற்புதமான மாதம். பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்லபடியாக நீங்கள் உங்கள் லைஃப்பை இந்த மாதம் கொண்டு போவீங்க. அந்த கிரக நிலைகளை ஒரு சாதகமாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாருங்கள், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்க, அந்த பூமி சார்ந்த துறையில் இருக்கவங்க, இந்த கட்டுமான பணி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் குரு சேர்ந்திருக்காங்க. அவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டமா விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போறார். 8ஆம் இடங்கிறது என்ன? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, இதெல்லாமே 8ஆம் இடம் தான். இப்போ அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்க, இன்ஜினியராக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதமாக அவங்களுக்கு இருக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த மாதம். வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு மாதம், நல்ல வேலை கிடைச்சிடும். ஒரு சில பேர்த்துக்கு ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்குங்க சார், ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, அடுத்தவங்களுக்கெல்லாம் கிடைச்சது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, தடையாக போயிட்டு இருக்கு, இந்த மாதம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு உன்னதமான ஒரு தரமான மாதம் தாங்க இந்த மாதம். நல்லா இருக்குங்க, ப்ரொமோஷன் கிடைச்சிடும். வெளியூர் பிரயாணம், முன்னாடியே சொன்ன மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. நீங்கள் படிக்கிறதுக்காக போகலாம், இல்லை பிஸ்னஸ்க்காக, வியாபாரத்துக்காக, வேலை விஷயமா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம். இடமாற்றம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணலாமா, வேலை மாற்றலாமா, அது உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அது உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்குங்க, சந்தேகமே கிடையாது. சரிங்களா? துலாம் ராசி நேயர்களுக்கு அற்புதமான மாதம், நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கார், என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரமா, சுவாதி நட்சத்திரமா, விசாக நட்சத்திரமா, இந்த 3 நட்சத்திரத்துல தான் இருப்பீங்க, அதில் தான் பிறந்திருப்பீங்க. உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திர பாதம், நீங்கள் என்ன இனிமேல் அனுபவிக்க போறீங்க, நல்ல கர்மாவை அனுபவிக்க போறீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க போறீங்களா, உங்கள் லைஃப் எப்படி போகும், இனிமேல் எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா துல்லியமாக சொல்லிடலாம். இது நடக்கும், இது நடக்காதுன்னு துல்லியமாக சொல்லிடலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, சாதகமாக உங்களுக்கு சாதகமான காலகட்டம் எப்போ வரும், பாதகமான காலகட்டங்கள் எப்போ வரும், அந்த டைமில் எப்படி இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் இருக்கும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.